என் செல்ல குழந்தையே, உன்னை சுற்றி பின்னப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வலை என்னவென்று அறியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அதை அறிந்து கொள்ளவும் நீ விரும்புவது கிடையாது. இதற்கெல்லாம் காரணம், சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் நமக்கு தான் தலைவலியாக இருக்கும். தேவையில்லாத வேதனைகள் வந்து சேரும். அதனால் எதை பற்றியும் சிந்திக்காமல் நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருந்து விடுவோம். யார் என்ன செய்தால் நமக்கென்ன என்று நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் தங்கமே, சூழ்ச்சிகள் என்பது நீ கண்டும் காணாமல் விட்டுவிட்டாயானால் அது முழுமையாக உன்னை சுற்றி வளைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதுபோன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்ச்சி என்னவென்பதை நீ இப்பொழுது நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ வேண்டுமானால் கண்டும் காணாமல் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் உன் தாயானவள் நான் அப்படி இருக்க முடியாதல்லவா? என் குழந்தையின் வாழ்க்கையில் நடப்பதை நான் கண்டும் காணாமல் செல்ல முடியாதல்லவா? உன்னை காப்பாற்றுகின்ற பொறுப்பை நான் அல்லவா எடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை நீயும் நம் அம்மா நமக்காக இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையை தான் எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இந்த நேரத்தில் உன்னிடத்தில் இதனை சொல்லாமலேயே அந்த பிரச்சனைகளை என்னால் சரி செய்து கொடுக்க முடியும். ஆனாலும் நான் உன்னிடத்தில் இதை கொண்டு வந்து சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் விளையாடிவிடக் கூடாதல்லவா? உன்னுடைய அமைதியை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்க கூடாதல்லவா? அதனால்தான் அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கவும் என் குழந்தைக்கு அவர்கள் யார் என்று அடையாளம் காட்டிக் கொடுத்து அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதனை நிரூபிப்பதற்காகவும் தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோரை பற்றியும் உன்னுடைய எண்ணங்கள் நல்லதாகவே இருக்கின்றது. யாரையுமே கெட்டவர்களாக நீ சிந்திப்பது கிடையாது. அவர்கள் கெட்டதை செய்தாலும் நீ அதனை பெரிதாக கண்டுகொள்வது கிடையாது. அதற்கு காரணம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்புகள் இருக்கின்றது. அவர்களின் குணநலன்களை நம்மால் மாற்ற முடியாது. அது அவர்களின் குணமாக இருக்கும் பொழுது அவர்கள் மட்டும் என்ன செய்ய முடியும் என்று என் பிள்ளை எல்லாவற்றையுமே வாழ்க்கையில் எளிதாக எடுத்துக்கொண்டு கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய்.
இந்த நேரத்தில் உன் அருகில் இருக்கின்ற ஒரு உறவு ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் பல கெட்ட நிகழ்வுகளை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. நம் வாழ்க்கை இங்கே பாதள பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்று நினைத்து உன்னை பார்த்தாலே அவர்களுக்கு வயிற்றெரிச்சலாகி விடுகின்றது. என் தங்கமே, சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்தது. அதை நீ பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் அது அவர்கள் மனதில் தீ நீங்காமல் நின்று கொண்டிருக்கின்றது. அதற்கு உன்னை பழிவாங்க வேண்டும் என்று அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீயோ அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. யாருக்கு வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்று நினைத்து சாதாரணமாக எடுத்துக்கொண்டாய். ஆனால் அவர்களோ நமக்கு கிடைக்க இருக்கின்ற வாய்ப்பை இவர்கள் தட்டி பறித்து விட்டார்கள் என்று நினைத்து உன் மீது சிறிது வேதனையில் இருந்தது. நாளுக்கு நாள் செல்ல செல்ல அது பழி வாங்குகின்ற எண்ணத்திற்கு அவர்களை கொண்டு வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை காண காண அங்கே அவர்களுக்கு மனம் வேதனை அடைகின்றது. நீ நன்றாக இருந்துவிடக் கூடாது என்று அவர்கள் அங்கே மிகவும் துடிப்போடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இனிமேல் நீ சந்தோஷமடைந்தால் அது அவர்களுக்கு வேதனையை கொடுக்கும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சரியானது கிடையாது. ஆனால் அவர்கள் ஒன்றை மட்டும் மனதிற்குள் எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உறவானது ஒரு காலத்தில் உன்னோடு மிகவும் அதிக நட்போடு இருந்த உறவு. அந்த உறவுக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நல்ல நட்பென்பது எப்பொழுதுமே தனக்கு கிடைக்காவிட்டாலும் மற்றவர்களுக்கு கிடைத்ததை நினைத்து ஒரு நாளும் வருந்தக்கூடாது. ஆனால் இவர்களோ மற்றவர்களுக்கு கிடைத்தது, அதுவும் தனக்கு நெருக்கமான ஒரு உறவுக்கு கிடைத்ததையே ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இத்தகைய எண்ணங்களை கொண்டவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதனை உணராமலேயே என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக என் குழந்தை, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. நீ இதனையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு மிகவும் முக்கியமான காரணம் ஒன்று என்ன தெரியுமா?
அருகில் இருப்பவர்கள் நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் என்ன எண்ணத்தில் பேசுகிறார்கள் என்பதை கூட அறியாமல் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். யாரெல்லாம் நல்லது செய்வார்கள், யாரெல்லாம் கெடுதல் செய்வார்கள் என்பதை கூட அறியாமல் நீ நின்று கொண்டிருப்பதுதான் இங்கே வேதனைக்குரிய விஷயம். நல்லது செய்தால் நல்லது செய்துவிட்டு போகட்டும், கெடுதல் செய்தால் செய்துவிட்டு போகட்டும் என்று ஏனோ தானோவென்று எப்பொழுதும் இருக்க நினைக்காதே. என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற பல சூழ்ச்சிகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும். அது இன்று உனக்கு பெரிதாக தோன்றாது. ஆனால் சில நாட்களிலேயே அது ஏற்படுத்துகின்ற பாதிப்பு ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் இப்பொழுது என்ன செய்யலாம் என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். கடவுளின் மீது அதிகமான நம்பிக்கை வை. கஷ்டங்கள் வரும் பொழுதும் இது போன்ற துரோகங்களை செய்கின்றவர்களை தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று நீ முழுமையாக நம்பு. என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கும் சரியான பாடம் ஒன்றினை நீ புகட்ட வேண்டும். எதுவும் அறியாதது போலவும் எதுவும் தெரியாதது போலவும் இருந்து கொண்டிருந்ததெல்லாம் போதும். எல்லாம் உனக்கு தெரியும் என்பதை முதலில் அவர்களுக்கு நீ புரிய வைக்க வேண்டும். நீ வெளிக்காட்டுகின்ற உணர்வுகள் எல்லாம் நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற சில நல்ல செயல்களை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை பாதிக்காது என்பதனை நீ உணர்த்துகின்ற விதமாக எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, அதிகபட்சமான சந்தோஷத்தை நீ அடைந்து விட்டாலே அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையையும் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களுக்கு மிக பெரிய தோல்வியாகவும் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மாற வேண்டும் என்றால் அது உன் கையில் மட்டுமே இருக்கின்றது. உன்னை பற்றிய மற்றவர்களின் எண்ணங்களை மாற்ற முடியாது. ஆனால் என் பிள்ளை உன்னை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். மற்றவர்கள் நினைக்கின்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் என் பிள்ளை நீ பொய்யானதாக மாற்ற வேண்டும். யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன என்று இருக்காமல் மற்றவர்களின் எண்ணங்கள் உன் வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் உன்னை பார்த்து இப்படித்தான் செய்வாய் என்று ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. அவர்கள் ஒன்று நினைக்க நீ இன்னொன்றை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நீ யார் என்பதை நீ நிரூபிக்க முடியும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதையே உன்னால் உணர முடியும். அதனால் என் பிள்ளை எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாக இருந்து உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினை.
உன்னை பற்றி பேசவும் வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக அவர்களுக்குள் சிறு தடுமாற்றம் வர வேண்டும். யாரை பற்றி பேசுகிறோம், பேசலாமா என்கின்ற சந்தேகம் அவர்களுக்குள் நிச்சயமாக வர வேண்டும். என் தங்கமே, இந்த சந்தேகம் அவர்களுக்குள் எப்பொழுது வர ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுதே நீ சரியான பாதைக்கு வந்து விட்டாய், இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ ஆரம்பித்து விட்டாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய குழந்தை, நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் என்றுமே உனக்கு நிலைத்திருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.